Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூரிக்கு ஒரு சைட் டிஷ் தாங்க பண்ண போகிறேன். அது இந்த உருளைக்கிழங்கு வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு குக்கரில் வேணால் ஒரு விசில் விட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கடாயில் வேக வச்சாலும் ஓகே, நல்லா தான் இருக்கும். இதை வந்து ஒன்றும் ரெண்டுமா சும்மா ஒன்றும் பாதியமாக உடச்சி விட்டிங்கன்னா போதும். ஃபுல்லாக மசிக்காமல் அப்படியே ஒன்றும் பாதியமாக. சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கொஞ்சம் வித்தியாசம் படல டேஸ்ட்டை. கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு என்ன பண்ணுவேன், சின்ன இஞ்சி இருக்கு இல்லையா, சின்ன துண்டு எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. குட்டி குட்டியாக ரொம்ப நறுக்கி அதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே பொரிய விட்டுட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த மசாலாவில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு இந்த உருளைக்கிழங்கு வந்து இது பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சுட்டு கடைசியில் கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துகிட்டு ஒன்றும் பாதியமாக நல்லா நசுக்கி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, இஞ்சும் சேர்க்கலை. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கணுங்க. கலர் மாதிரி நல்லா வதங்கணும். தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ மசாலா பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி, உருளைக்கிழங்கு எத்தனை வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதனால் நான் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஒன்றும் பாதியமாக, அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா காரம், தக்காளியோட அந்த புளிப்பு எல்லாமே அதில் இறங்கும் இந்த உருளைக்கிழங்குல. இல்லைன்னா சப்புன்னு இருக்கும் பார்த்திங்கன்னா, ஒரு மாதிரி டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு நடுவில் என்ன பண்ணுங்கள், ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக கடலை மாவு ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கிரேவி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டா டேஸ்ட் நல்லா இருக்காது. நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் மூணு உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சும்மா தண்ணியில் நல்லா அந்த இது இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க அந்த கடலை மாவை. கலந்து விட்டு உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா இது அதில் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவில் நல்லா சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்க, இந்த மாதிரி லேசாக, ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா நல்லா இருக்காது. லேசாக இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்களா, இந்த ஹோட்டல்லலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு சேர்க்கலனாலும் அது வந்து இஞ்சிலாம் போட்டு செஞ்சு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை கடலை மாவுலாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா அந்த ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் பூரி தான் செஞ்சேன். இந்த பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி குக்கிங் வீடியோஸும் இருக்குது, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.